GST சேமிப்பு இந்த ஆண்டு பண்டிகைகளை மக்கள் சிறப்பாக கொண்டாட உதவும் என்று பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் நம்பிக்கை தெரிவித்தார். பண்டிகைகளின் போது நாட்டின் கலாச்சாரத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்க அனைவரும் சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்கி தற்சார்பு இந்தியா இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் வரும் அக்டோபர் 7ஆம் தேதி கொண்டாடப்படும் வால்மீகி பிறந்த நாளை நினைவு கூர்ந்த அவர் அயோத்தி ராமர் ஆலயத்தில் வால்மீகிக்கும் குகனுக்கும் கோவில் கட்டப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாய் பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து வழங்க பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து எந்தவித தடையுமின்றி சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். கூட்ட நெரிசலில் காயமடைந்தவர்களை அண்ணாமலை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரச்சாரம் செய்வதற்கான சரியான இடத்தை விஜய்க்கு அரசு வழங்கவில்லை என்றும் கூட்டத்திற்கு எவ்வளவு பேர் வருவார்கள் என்பது காவல்துறைக்கு தெரியவில்லையா என்றும் கேள்வி எழுப்பினார். தமிழக அரசு அமைத்துள்ள ஒரு நபர் ஆணையத்தின் மீது தமக்கு நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்த அண்ணாமலை, எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காமல் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தாருக்கு தலா 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்த சம்பவத்தை நினைத்து தமது இதயமும் மனதும் மிகவும் கனத்து போயிருக்கும் சூழ்நிலையில் தனது மனம் படும் வேதனையை எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை என்று கூறியுள்ளார். சொந்தங்களை இழந்து தவிக்கும் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா 20 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் நிவாரணம் வழங்க முடிவு செய்திருப்பதாகவும் அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதனிடையே கரூர் சம்பவத்தை தொடர்ந்து தவெக தலைவர் விஜயின் வீடு மற்றும் அலுவலகத்திற்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீடு மற்றும் பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்கு மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையினர் பணியமர்த்தப்பட்டு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் மீது கரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அடுத்த வாரம் சனிக்கிழமையன்று திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டையில் விஜய் மேற்கொள்ளவிருந்த பிரச்சாரம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. கரூரில் நடைபெற்ற துயரச் சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். கரூருக்கு சென்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், இந்த சம்பவத்தை உச்சநீதிமன்றம் உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உரிய தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
கரூரில் ஆய்வு மேற்கொண்ட சட்டம் ஒழுங்கு ADGP Davidson Devasirvatham Vijay பிரச்சார கூட்டத்தில் கல்வீச்சு சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை என்று தெரிவித்தார். பிரச்சார கூட்டத்தின் போது 500 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் என்றும் போதிய ஒத்துழைப்பு அளித்தால்தான் முழு பாதுகாப்பு அளிக்க முடியும் என்றும் குறிப்பிட்டார். இதனிடையே கரூர் துயர சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள அருணா ஜெகதீசன் ஆணையம் தனது விசாரணையை தொடங்கியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் 39 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். கரூரில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மின்சாரம் தாக்கியதால் நெரிசல் ஏற்பட்டிருக்கலாம் என தகவல் வந்த நிலையில் இதற்கு முன்னர் 4 மாவட்டங்களில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சாரங்களுக்கும் போதிய காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். ஆளும் திமுகவுக்கு ஆதரவாக காவல்துறை பாரபட்சமாக செயல்படுவதாகவும் அதிமுக கூட்டங்களுக்கும் பாதுகாப்பு மறுக்கப்படுவதாகவும் அவர் குறை கூறினார். நேற்றைய சம்பவத்தில் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் இந்த சோகம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.